ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே சோம்பேறியாக இருந்து கொண்டு நான் மேலே செல்ல வேண்டும் என்று நினைத்தால் மேலே செல்ல முடியாது. ஓடி ஓடி உழைக்க வேண்டும். உழைப்பினால் வரும் பயனை நான் அடைய வேண்டும். செல்வங்கள் என்னிடம் வர வேண்டும். அப்படி வரும் செல்வங்கள் என்னிடம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அதற்கு முதலில் என்ன செய்ய வேண்டும்? உன்னிடம் உள்ள சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அதை நீ செய்ய நினைப்பதும் இல்லை, அதை செய்வதற்கான நேரத்தை உருவாக்குவதும் இல்லை. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொள்கின்றாய். நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து அந்த செயலை செய்ய நீ நிறுத்திவிட்டால் அந்த செயல் எப்படி வெற்றியடையும் தங்கமே? நல்ல இளைய ஏற்றினை அடக்கி ஊர்தியாக்கி எழுந்தருளி வருகின்றவனே, நானும் தான் மஞ்சு விரட்டில் மாடு பிடிக்கிறேன். எப்படி? 4 பேர் பறைகொட்டி மாட்டினை மிரளச் செய்கிறார்கள். இன்னும் 4 பேர் கம்பு கொண்டு விரட்டுகிறார்கள். ஒரு ஏற்றினை அடக்கி பிடிக்க இத்தனை உதவிகள். அப்படியும் அந்த ஏறு அகப்படுவதில்லை. இது ஒரு விளையாட்டு. எதற்காக? ஏறு உழைப்பின் சின்னம். உழைப்பினுள் ஊர்ந்து வாழ்க்கை இயங்கின் வெற்றி பெறலாம், உலா வரலாம். இது தத்துவம். நானும் தான் உழைக்கிறேன் என்று நீ சொல்கிறாய். இல்லை, உழைப்பது போல உழைக்கிறேன். இதற்கே எத்தனை பேர் உதவி? குறைந்தது அரை டஜன் பேர். ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்த்தால் பலன் 0. மஞ்சவிரட்டில் மாடு தப்பித்து ஓடிவிடுவதைப் போல உழைப்பு தப்பி விடுகிறது. ஒரு பயனும் கைக்கு கிட்டவில்லை. இந்த இறங்கத்தக்க நிலையிலிருந்து என்னை காப்பாற்று அம்மா என்று நீ என்னிடம் கேட்டால் நான் என் சொல்லுவேன்? நான் முழுமையாக உழைப்பின் வசத்தில் நின்று உழைத்திட நீ அருள் செய்ய வேண்டும் அம்மா என்று நீ கேட்கிறாய். கூட்டாளிகளின் பலத்தை நம்பி நடை பிணமாகாமல் வெற்றிகள் பொருந்திய உழைப்பினை ஏற்றுக்கொள்ள அருள் செய்ய வேண்டும் என்று நீ கேட்கிறாய். என் வாழ்க்கையின் குறிக்கோள் உழைப்பு. என் வாழ்க்கை இயங்குதல் உழைப்பே ஊர்தியாக கொண்டதாய் விளங்க நீங்கள் அருள் செய்ய வேண்டும் அம்மா என்று நீ கேட்கிறாய். உழைப்பில் இன்பம் காணும் இனிய பேச்சினை எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நீ கேட்கிறாய் என்னிடம் வந்து. அதற்கு முதலில் என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வேண்டும். உழைத்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் செல்வங்கள் உன்னை தேடி வரும். உழைப்பதற்காக எதுவுமே நீ செய்யாவிட்டால் செல்வங்கள் உன்னை தேடி வராது. வறுமைகள் மட்டும்தான் உன்னை சுற்றி சுற்றி வரும். வறுமையின் பிடியிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உழைக்க வேண்டும். உழைப்பது என்றால் மற்றவர்களின் உழைப்பைக் கண்டு நீ இருந்துவிட்டால் உழைப்பின் பயன் உனக்கு கிடைக்காது. தன்னந்தனியாக தைரியமாக முழுவதுமாக நீ மட்டுமே உழைக்க வேண்டும். ஒரு செயலை நீ மட்டுமே செய்ய வேண்டும். உன்னை சுற்றி 10 பேரை வைத்துக்கொண்டு நீ கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அவர்கள் வேலை செய்ய வேண்டும், நான் வீட்டில் இருந்து கொள்கிறேன் என்று நினைத்தால் அந்த 10 பேரும் உண்மையாக உழைக்கிறார்களா என்று தெரியாது.
ஒரே நாட்களில் செய்ய வேண்டிய வேலையை 3 நாட்கள் செய்வார்கள். நீ சொகுசாக வாழ வேண்டும் என்று வீட்டில் இருந்து கொண்டால் செல்வம் எப்படி உன்னை தேடி வரும்? அவர்களின் அருகில் இருந்து கொண்டு இதை இப்படி செய், இதை இப்படி செய் என்று நீ சொன்னால் 3 நாட்களில் பார்க்கும் வேலையை ஒரே நாளில் பார்த்து விடுவார்கள். உனக்கும் எவ்வளவோ மிச்சமாகும். செல்வம் என்பது உன்னை தேடி வர வேண்டும் என்றால் சொகுசாக வாழ வேண்டும் என்று நீ எண்ணக்கூடாது. அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். அப்படி உழைத்தால் மட்டும்தான் செல்வம் உன்னை தேடி வரும், வறுமை உன்னை விட்டு செல்லும், வாழ்க்கையும் வளம் பெறும். பலருக்கு நீ உதவி செய்யக்கூடிய அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உதவி என்பது உன்னை சந்தோஷப்படுத்தும். அதனால் இனிமேலாவது சோம்பேறித்தனமாக இருக்காமல் உண்மையாக உழைத்துப்பார். நிச்சயமாக நீ நினைத்த செல்வம் உன்னை வந்தடையும் தங்கமே.